தற்போது இந்தியா முழுவதும் congress இருக்கும் நிலைமை சற்று மோசமானதாகத்தான் உள்ளது. குறிப்பாக தொடர் தோல்வி, உட்கட்சி பூசலால் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வரும் congress கட்சியை புறந்தள்ளிவிட்டு தேசிய அளவில் வலம் வர திமுக திட்டமிட்டிருக்கிறது. அதற்காகத்தான் திமுக தொகுதி சீரமைப்பு என்னும் நாடகத்தை நடத்தி வருவதாக congress மேலிடத்திற்கு ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 20க்கும் அதிகமான படுகொலை சம்பவங்கள் அடுத்தடுத்து அரங்கேறியிருக்கின்றன. கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் என சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்திருக்கும் மாநிலமாக தமிழகம் உருவெடுத்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் டாஸ்மாக் நிர்வாகத்தில் நடைபெற்றிருக்கும் 1000 கோடி ரூபாய் ஊழல் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. இந்த நிலையில் பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கும் கொந்தளிப்பை திசை திருப்ப ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்தனர். ஆனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையால் அது முறியடிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் திமுக கூட்டணி கட்சிகளை திரட்டி தொகுதி சீரமைப்பை கையில் எடுத்திருக்கிறது திமுக அரசு. மாநில கட்சியான திமுக தேசிய அளவிலான பிரச்சனைகளுக்கு முதல் ஆளாக குரல் கொடுப்பதும், சம்பந்தம் இல்லாத அண்டை மாநில பிரச்சனைகளில் தலையிடுவதும் என தமிழக முதல்வரின் நன்மைகால செயல்பாடுகள் அதனை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது எதிர்க்கட்சிகளின் பிரதமர் வேட்பாளராக தன்னை முன்மொழிய வேண்டும் என திமுகவினர் பலர் வலியுறுத்திய நிலையில் தன் உயரம் தனக்கு தெரியும் என்ற தொனியில் கடந்து சென்ற முதலமைச்சர் mkstalin தற்போதைய திமுக ஆட்சி மீதான ஊழல் மற்றும் முறைகேடு புகார்களை எதிர்கொள்ள பாஜகவை எதிர்ப்பதை தீவிரமாக்கியிருக்கிறார். தொடர் பாஜக எதிர்ப்பால் தன்னை தேசிய அளவில் முக்கிய தலைவராக காண்பார்கள் என யாரோ கொடுத்த ஐடியாவை வைத்து அரசியல் செய்து வருகிறார் ஸ்டாலின் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இது காங்கிரசுக்கு தற்போதுதான் தெரிந்திருக்கிறது. எப்படியும் தமிழகத்தில் அடுத்த முறை திமுக ஆட்சி என்பது கனவுதான். எனவே கூட்டணியை மாற்ற RahulGandhi யும் முடிவு செய்திருக்கிறாரா? மத்திய அரசின் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தமிழக அரசு ஏற்பாடு செய்த ஆலோசனை கூட்டத்தில் தெலுங்கானா, பஞ்சாப் மற்றும் கேரள மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்றனர். திமுக அரசின் இரட்டை நிலைப்பாட்டை புரிந்து கொண்டதாலேயே கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா இக்கூட்டத்தை புறந்தள்ளிவிட்டு துணை முதலமைச்சர் DK சிவக்குமாரை அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. அதேபோன்று இண்டி கூட்டணியின் தலைவராக விரும்பும் மம்தா பானர்ஜியும் ஸ்டாலினின் கூட்டத்தை புறக்கணித்து விட்டார். இதேபோல பல்வேறு மாநில தலைவர்கள் தங்கள் சார்பாக பிரதிநிதிகளை மட்டுமே அனுப்பி வைத்து திமுகவின் தலைமையை ஆதரிக்க தயாராக இல்லை என்பதை மறைமுகமாக தெரிவித்துள்ளனர். தொகுதி சீரமைப்பில் தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒரு தொகுதி கூட குறையாது என மத்திய அமைச்சர் amitshah வே உறுதியளித்த பின்னரும் இதுபோன்ற ஒரு கூட்டத்தை நடத்தி தேசிய அளவில் தன்னை மிகப்பெரிய தலைவராக உயர்த்திக் கொள்ள நினைக்கும் முதலமைச்சர் mkstalin எண்ணம் ஈடேறுமா? தன் இடத்தை ஆக்கிரமிக்க நினைக்கும் திமுகவின் செயல்பாடுகளுக்கு congress தொடர்ந்து ஆதரவளிக்குமா?
திமுக அரசு நடத்தும் அரசியல் நாடகத்திற்கு மக்களின் ஆதரவு கிடைக்குமா என்ற அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு அடுத்தடுத்த நாட்களே பதிலாக அமையும். கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்தில் ஏறி வைகுண்டம் காட்டுவேன்னு சொல்றான்னு இருக்கு என திமுகவை கிண்டலடித்து வருகிறார்கள் தேசிய அளவிலான கட்சிகள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.